அடுத்து திருவண்ணாமலை மாவட்டத்துக்குள்ள போறோம். அடுத்த தொகுதி செங்கம். DMK 45.42, ADMK 44.49, NTK 2.80, TVK 7.29. Sir எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ஒரு ரிசர்வ் தொகுதி. இந்த தொகுதி ரொம்ப ரொம்ப க்ளோஸாக இருக்குது, ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஆகிடுச்சு. ஸோ எங்களை பொறுத்தமட்டும் இந்த தொகுதி வந்து நாங்கள் அதிமுகவுக்கும் கொடுக்கல, திமுகவுக்கும் கொடுக்கல. இந்த தொகுதியை வந்து நம்ம வந்து எட்ஜ் க்ளோஸ் அப்படிங்கிற இடத்துல வச்சுருக்கோம்.
ஓகே சார், விஜய் 7.29 வாங்குறது ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய திமுகவை ஒரு க்ளோஸ் எலெக்ஷனாக கொண்டு போயிடுதோ சார்?
ரொம்ப டைட்டாக கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு.
டைட்டாக கொண்டு போயிடுச்சோ சார்?
ஸோ இது எனிபடிஸ் கேம், யாருக்கு வேணுமானாலும் வெற்றி கைமாறலாம்.
இன்ஃபேக்ட் விஜய் பர்ஃபார்மன்ஸ் பொறுத்து தான் யார் ஜெயிக்கிறா யார் தோக்குறான்றது டிசைட் ஆகும்னு நினைக்கிறேன்.
இல்லை, நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, ஒரு வருஷம் விஜய்க்கும் இருக்குது. இப்போ விஜய் இந்த தொகுதியில் தன்னுடைய செல்வாக்கை பெருக்கிக் கொள்ளுகிறான்னு வச்சுப்போம். ஒரு 3% 4% கூடுதலாக அவர் ஓட்டு வாங்குறாருன்னா அநேகமாக அந்த 3-4%ல் ஒரு 3% வரைக்கும் நீங்கள் DMK அவங்களுடைய ஓட்டுலேருந்து மைனஸ் பண்ணிடலாம். அப்படின்னா ஏடிஎம்கேக்கு எட்ஜ் ஓவர் கிடச்சிரும்.
ஓகே சார், அடுத்த தொகுதி திருவண்ணாமலை. DMK 43.70, ADMK 43.33, NTK 5.19, TVK 7.78. இது ஈவா வேலுவோட தொகுதி. சார் என்ன சார் இது? ஈவா வேலு எப்பவுமே இல்லை சார், 10% டிஃபரன்ஸ்ல எல்லா எலெக்ஷனும் மெயின்டைன் பண்றவர்.
போன வாட்டி 66% வாங்கி ஜெயிச்சார்.
கடைசியாக 2011 மட்டும்தான் 1000 ஓட்டு 2000 ஓட்டு ரொம்ப க்ளோஸ்ல வந்து ஜெயிச்சாரு. மற்ற ரெண்டு எலெக்ஷன் ரொம்ப மேசிவா ஜெயிச்சவர் ஏன் கஷ்டப்படுறாரு?
46% மார்ஜின்ல ஜெயிச்சாருப்பா. 66% வாங்கினாருப்பா. முதல்ல சொல்றேன், இந்த விஷயம் எடப்பாடியார், நயினார் நாகேந்திரன் எல்லாருக்குமே சொல்லிடலாம். தயவு செய்து இந்த தொகுதியை Bjp க்கு கொடுக்காதீங்க. போன வாட்டி இவரோட சொந்தக்காரர் தான் வந்து வாங்கினார் சீட்டை.
இவர் தான்
ஏவாவேலுவோட சொந்தக்காரர்கிட்ட தான் வாங்கினார், Bjp கிட்ட சேர்ந்து.
ஓ Bjp கேண்டிடேட்.
வாங்கிக்கின்னு போய் வீட்டில் போய் படுத்துட்டாரு. இதுல வேற எவனோ ஒருத்தன் வந்து ஒரு சென்ட்ரல் மினிஸ்டருக்கு காசு வேற கொடுத்துட்டான். அவன் சென்ட்ரல் மினிஸ்டருக்கு கொடுக்கல, சென்ட்ரல் மினிஸ்டரோட பிஏன்னு ஒருத்தன் பொய் சொல்லியிருக்கான், அவனும் கொடுத்துட்டான். அவன் ஒரு பக்கம் பஞ்சாயத்து ஓடிட்டு இருந்தது. திருவண்ணாமலையில் இந்த மாதிரியான பஞ்சாயத்து எல்லாம் கிரியேட் பண்றதே திரு ஏவாவேலு. அதனால அதிமுகவில் ஒரு நல்ல கேண்டிடேட், நான் சொல்றேனே உடனே Bjp காரங்க என்கிட்ட கோச்சிப்பாங்க, நான் அதை சொல்லலை. இவ்வளோ க்ளோஸாக இருக்கிற எலெக்ஷன்ல திருவண்ணாமலை மாதிரியான இடத்துல நீங்க என்ன பண்ணணும், ஒரு நல்ல அதிமுக கேண்டிடேட்டை போட்டீங்கன்னா, டிமோகிராஃபி ஜாகிரபிலாம் ஒழுங்கா தெரிஞ்ச கேண்டிடேட்டை போட்டீங்கன்னா ஜெயிக்கிறது உறுதி.
Bjp கிட்ட கேண்டிடேட்லாம் கிடையாது. அவங்க தலையில் நீங்கள் தொகுதியை கட்டினீங்கன்னா அவங்களுக்கும் வேஸ்ட்டு, என்டிஏக்கும் வேஸ்ட்டு. இந்த மெசேஜ் கிளியர் கட். ஏவாவேலு தோற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ண தெரியணும் அதிமுகவுக்கு.
சார் எப்படி பார்க்குறீங்க சார்?
ஏவாவேலு ஒரு பெரிய ஹெவி வெயிட். இவ்வளோ நெக் அண்ட் நெக்காக வந்து சேர்ந்துருக்காரு. நூலிழையில் தான் அவருடைய வெற்றியோ தோல்வியோ ஏதோ ஒன்று அடங்கியிருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு Bjp கையில் இந்த தொகுதியை கொடுத்தாங்க அப்படின்னா ஹேண்டில் பண்ணவே தெரியாது, முடியாது. இது வந்து அவருக்கு வாய்ப்பாக போய்விடும். அவர் கொஞ்சம் ஒரு ஜம்ப் அடிச்சான்னு ஜெயிச்சுட்டு போயிடுவார். அதே நேரத்தில் ADMK கையில் இந்த
ADMK normal candidate, heavy weight ஒருத்தர் இறங்கணும்.
இவரை எதிர்த்துன்னா வேறு யாரை போட முடியும்? ஒரு ஹெவி வெயிட்டை தான் போட முடியும். ஏடிஎம்கேல ஹெவி வெயிட்டை கண்டுபிடிக்க முடியும். இந்த தொகுதியில் Bjp செல்வ ஹெவி வெயிட்டை கண்டுபிடிக்க முடியுமா? இதான் என் கேள்வி. ஹெவி வெயிட்டை போடுறதுனா ஹெவி வெயிட்டு இருக்கணும்ல, இருந்தால் தானே போடுவீங்க. அப்படி போட்டால் ஏவா வேலுவை தோற்கடிக்க முடியும். இந்த சர்வே எனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸாக இருக்குது. இந்த அளவுக்கு ஏவா வேலுக்கு எரோடாகும் அவருடைய பாப்புலாரிட்டி, அந்த அளவுக்கு ஹெவியாக ஆன்டி இன்கம்பன்சி இருக்குங்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம்.
அப்போ அவ்வளோ ஆன்டி இன்கம்பன்சி இருக்கா சார் கிரவுண்டில்
இதை வந்து ADMK தலைவர் ரொம்ப சிறப்பான முறையில் பயன்படுத்தி கொள்ளணும்.
அது ஏன் ஆன்டி இன்கம்பன்சி, அதை நம்ம பார்க்கணும்ல. அதை நம்ம வீடியோஸ்க்கு சொல்லணும்ல.
திருவண்ணாமலையில்?
திருவண்ணாமலையில் தொடர்ந்து இவர் வந்து ஏவாவேலு வந்து எவ்வளோ நாளாக இருந்திருக்கார்? 2011, 2016, 2021. அதுக்கு முன்னாடி 1996லேருந்து DMK எம்எல்ஏ தான் இருந்திருக்காங்க. 96, 2001, 2006 பிச்சாண்டி, 2011, 2016, 2021 ஏவாவேலு. ஸோ 6 முறை 30 வருடமாக திமுக வசம் இருக்கக்கூடிய தொகுதி இது. அதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி வந்து காங்கிரஸ் ஜெயிச்சிருக்காங்க. அதிமுகவுக்கு இங்கே பெருசாக கட்டமைப்பு இல்லை. அதனால இப்பேலிருந்து இன்றையிலிருந்து அதிமுக பூர்வாங்க வேலையை ஆரம்பித்து ஒரு கேண்டிடேட், லோக்கல் கேண்டிடேட், அது அவங்க வந்து அந்த சத்துணவு ஊழியர் ஒருத்தவங்க இருந்தாங்க, எம்பி ஆனாங்கல்ல, அவங்களா கூட இருக்கலாம்.
இப்போ இதை க்ரூம் பண்ணணும், க்ரூம்
குரூப் பண்ணணும்.
ஆனால் சார் ஜென்ரலாக என்ன சொல்கிறாங்க, ஏவாவேலுக்கு எதிர யாருன்னு இருந்தாலும் பேரலைஸ் பண்ணிடுறாரு அவர், யாரையும் செயல்பட விடாமல் பண்ணிடுறாரு. இன்ஃபேக்ட் யாருன்னு இருந்தாலுமே களத்துக்குள்ளே அவங்க வந்து போகக்கூட முடியாது, களத்துக்குள்ளே போகக்கூட முடியாது. ஏன்னா அவர் வந்து அவருக்கு தெரிஞ்ச வழி மூலமாக அவங்கள ஸ்டாப் பண்ணிடுவாருன்னு சொல்கிறாங்க. அதை மீறி இவ்வளோ க்ளோஸ் வருது, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற போது அதை எப்படி அதிமுக பயன்படுத்திக் கொள்ளணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
நிச்சயமாக அவங்க பயன்படுத்திப்பாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு க்ளோஸு அப்படின்னு தெரிஞ்சாச்சுன்னா கைக்கு வந்து வாய்க்கு வராமல் போயிடக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. அப்போ அதுக்கான ஸ்ட்ராட்டஜி அவங்களும் யோசிப்பாங்கல்ல. இது வரைக்கும் ஏவாவேலாம் வீழ்த்தப்பட முடியாதவர்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அவர் தோல்வியினுடைய விளிம்பில் நிற்கிறார் அப்படிங்கிறப்ப அப்படியே தள்ளி விடுறதுக்கு யோசிக்க மாட்டாங்களா?
அது அதிமுக தான் மேனேஜ் பண்ண முடியும். நீங்க பாமக கொடுத்தாலும் ஹேண்டில் பண்ண முடியாது.
அதுதான் சொல்கிறேன், அதுதான் ADMK தான் செய்ய முடியும். ஈவன் Bjp
இதை நீங்க அஸ்வத்தாமன் இறக்குறேன், நீ அஸ்வத்தாமன் இறக்குறேன்னு ஒரு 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 ஒருத்தவங்க சொல்லிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அது கூட நடக்காது. நான் அஸ்வத்தாமனோட நிலைமைக்கே சொல்றேன் நான். அவரெல்லாம் முட்டு கொடுக்க முடியாது இவருக்கு எழுத்தாப்புல. இவருக்கு எழுத்தாப்புல கொடுக்கணும்னா அங்கே ரெட்டையில சிம்பிள் இருக்கணும். ரெட்டையில சிம்பிள் ரொம்ப நாளாச்சு கண்டெஸ்ட் பண்ணி, அவ்வளோதான் செலவழிக்கணும்.
செலவழிக்கிற தில்லு இருக்கும், செலவழிக்க
அதே மாதிரி ஸ்ட்ரீட் ஃபைட்டராக இருக்கணுங்க. இப்போ சுவேந்து அதிகாரி மம்தா பானர்ஜி தோக்கடிச்சார்னா என்ன, அவங்க ஸ்ட்ரீட் ஃபைட்டர். ஏவாவேலும் ஸ்ட்ரீட் ஃபைட்டர், நீ ஒன்று ஸ்ட்ரீட் ஃபைட்டர் வேணும். வேட்டியை மேலே கட்டிக்கிட்டு வந்து ரோட்டில் வந்து சண்டை போடுற அளவுக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு கேண்டிடேட் தான் திருவண்ணாமலையில் ஏவாவேலு தோக்கடிக்க முடியும்.
ஒரு பெண்ணை போட்டா
அதான் ஸ்ட்ரீட் ஃபைட்டர். அதனால தான் சொன்னேன், அந்த லேடிஸ் இருக்காங்கல்ல திருவண்ணாமலையில் தான் நம்ம சத்துணவு ஊழியர் அண்ணனை போடுங்கன்னு சொல்ல வரல. அந்த அம்மா அவங்க ஜெயிச்சாங்க ஒரு வாட்டி லோக்சபா எலெக்ஷனில். ஏதாவது பண்ணுங்க, அந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்க, இம்மீடியட்டாக பண்ணுங்க. இந்த ஆன்டி இன்கம்பன்சி ஆங்கராக மாறக்கூடிய இடம் திருவண்ணாமலை. கோவில் அனைத்து பிரச்சனைகளுமே இருக்குது சார். அந்த பஞ்சபூத கஷேத்திரம் அது.
கோயில் சார்ந்த பிரச்சனை அது அடிக்கடி சர்ச்சையாகவும் மாறிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரியான இடம்.
சார். அடுத்த தொகுதி Kilpennathur, DMK 45.74, ADMK 42.77, 4.16 NTK, TVK 7.33. எப்படி பார்க்குறீங்க சார்?
சரி, இங்கே வந்து பிஎம்கே நின்னாங்க போன வாட்டி. பிஎம்கே தான் கேட்பாங்க. ஆன்டி இன்கம்பன்சி வந்து, ஆமாம், ஆன்டி இன்கம்பன்சி வந்து ஆன்டி இன்கம்பன்சியை மேனேஜ் பண்ணுறதுக்கு இப்போ திருவண்ணாமலையில் நீங்கள் ஒர்க் பண்ணுறதோட எஃபெக்ட் இந்த தொகுதியிலையும் எஃபெக்ட் தெரியணும்.
இது கொடுத்து தான் சார் ஆகணும் அவங்க. ஏன்னா திருவண்ணாமலையில் அது கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. அது
இந்த கொட்டையில் எஃபெக்ட் தெரியணும். இந்த கொட்டையில் எஃபெக்ட் ஒரு எஃபெக்ட் இன்னொரு எஃபெக்ட் தெரியும். அதுக்கு பிஎம்கேக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும். பிஎம்கே ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட் போடணும். போட்டாங்கன்னா வாய்ப்பு இருக்கு.
ஓகே, அடுத்த தொகுதி Kalasapakkam, DMK 43.04, ADMK 41.76, NTK 6.64, TVK 8.57. எப்படி சார் பார்க்குறீங்க?
கொஞ்சம் கஷ்டமான தொகுதி தான்.
ஓகே, இது லீடு இன்னும் அதிகமாகிட்டு போகணுன்றீங்க DMK.
சான்ஸ் இருக்கு, சான்ஸ் இருக்கு. ஆனால் இதெல்லாமே திருவண்ணாமலை மாவட்டமே ஒரு கன்ஃபியூஸ்டாக இருக்கு. இப்போ அந்த மாவட்டத்தில் ஏதோ நடந்துகிட்டு இருக்கு, ஒரு சேர்னிங் நடந்துகிட்டு இருக்கு. ஏவாவேலுக்கு எழுத்தாப்புல, ஏன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் எல்லா தொகுதியுமே இவ்வளோ க்ளோஸாக வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஏவாவேலுவோட கண்ட்ரோல் இருக்கக்கூடிய மாவட்டம். அவரும் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து Ponmudi or for that matter KN Nehru அந்த மாதிரி ஒரு லீடர் தான் இங்கே. அவர் மேலே ஏதோ அதிருப்தி இருக்குது, அவர் மேலே ஏதோ அதை ஏதோ பண்ணியிருக்கிறது மக்களுக்கு பிடிக்கல. அதை வந்து அதை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி அதை கொண்டு போகணும். திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு இன்சார்ஜா அதிமுக யார் போடுறாங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஏவாவேலோட கண்ட்ரோலில் இருக்க எல்லா இதுலேயுமே இந்த விதமான ஒரு அதிருப்தி ரிஃப்ளெக்ட் ஆகிறத பார்க்குறோம். இப்போ கலசப்பாக்கத்துலேயும் பார்க்குறோம். அப்படிங்கிறப்போ இது வந்து ஒரு நல்ல சான்ஸு பயன்படுத்தி
எடப்பாடி இருந்து ஒரு நல்ல இன்சார்ஜை போடணும் சார்.
சரியான இன்சார்ஜை திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்டுக்கே போடணும்.
டிஸ்ட்ரிக்ட் இன்சார்ஜ் ரொம்ப ரொம்ப இன்சார்ஜ்.
இந்த டார்கெட் பண்ணி இதை வந்து டார்கெட் பண்ணி அடுத்த ஒரு வருஷம் உழைச்சாங்கன்னா இந்த மாவட்டத்தையே வேற பக்கமாக திருப்பிடலாம்.
அவர் வந்து அந்த இன்சார்ஜ் வந்து தேர்தல் நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் வந்து ஒரு தேர்தல் வியூகத்தை நல்லா தெரிஞ்சவராக இருக்கணும், அதிமுகவோட பக்கா விசுவாசியாக இருக்கணும், ஒர்க் பண்ணுறதுக்கான மனுஷனாக இருக்கணும். அவர்கிட்ட இந்த மாவட்டத்தை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாவட்டத்தை தூக்கலாம்.
தூக்கம்.
அடுத்த தொகுதி Polur, DMK 42.26, ADMK 43.50, NTK 6.50, TVK 7.72, ADMK
அந்த மாவட்டம் பூராவே அப்படிதாங்க இருக்கு.
எல்லாம் இப்படி இப்படியே தான், நெக்க நெக்கா தான்.
நெக் அண்ட் நெக்னா என்ன அர்த்தம்? ஆன்டி இன்கம்பன்சி எகெயின்ஸ்ட் DMK பயங்கரமா இருக்கு. ஏவா வேலு மேல ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, எழுதி வச்சுக்கலாம்.
ஆக்சுவலாக ஏவா வேலுங்கிற ஒரு தனிநபர் மூலமாக மொத்த மாவட்டத்தை DMK இழக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஒரு மாவட்டத்து வீரபாண்டி ஆறுமுகத்தினால சேலத்து மாவட்டத்தை இழந்தாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் ஆப்போகுது.
நம்ம களத்தில் போகும்போது தெரிய ஒரு விஷயம் என்னன்னா, ஆப்போசிட் கட்சிக்கார போஸ்டிங்கும் வந்து ஏவால தான் டிசைட் பண்றாரு அப்படின்றாங்க. இப்போ அதிமுக யார் நீ அந்த மாவட்ட செயலாளர் ஆகணுன்றது இவங்க தான் டிசைட் பண்றாரு, ஏவாவேலு தான் டிசைட் பண்றாரு சொல்றாங்க. அதெல்லாம் பிரேக் பண்ண முடியுமா சார்?
அதுதான் சொல்றேங்க. நான் சொல்றேன் ஒன்று. இப்போ மகாராஷ்டிரா எலெக்ஷன் பற்றி சார் சொன்னார். இப்போ டெல்லி எலெக்ஷன் பற்றி நான் சொல்கிறேன். இப்போ டெல்லி எலெக்ஷனில் என்ன ஆச்சுன்னா வந்து ஒரு 23 பேர் ஐடென்டிஃபை பண்ணாங்க, இன்க்ளூடிங் அரவிந்த் தர்மபுரி, சுனில் பன்சல். அவங்கெல்லாம் அவங்க எல்லாரையும் நேராக உட்கார வச்சு அமித்ஷா பேசினார். நீங்கள் தான் இன்சார்ஜ், நீ களத்துக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது, நீ கிரவுண்டுக்கு போய் கேம்பெயின்லாம் பண்ணாத, பின்னாடி உட்காந்து பேக்ரவுண்ட் வேலை பண்ணு, பூத் ஃபர்ஸ்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணு, பூத் டேட்டா கரெக்டாக இருக்கா பார்த்துக்கோ, நீ கேண்டிடேட்லாம் ஒழுங்காக பணத்தை ஸ்பெண்ட் பண்ணுறாங்களா எல்லாத்தையும் பார்த்துக்கோ, தேவைப்பட்டா ஃபண்டு கூட பண்ணு, எல்லாம் பண்ணு. உன்னுடைய வேலை என்னன்னா இந்த இடத்துல ஜெயிச்சு காமிக்கணும், அது உன் பொறுப்பு. அந்த மாதிரி திருவண்ணாமலை மாவட்டத்தை ஒரு 3 பேர்கிட்ட கொடுக்கணும். எப்படி அமித்ஷா வந்து உத்தரப்பிரதேச ஜெயிச்சு கொடுத்தாரோ, சுனில் பன்சல் வந்து எப்படி ஒடிசாவை ஜெயிச்சு கொடுத்தாரோ, டெல்லியை வந்து இந்த 23 பேர் எப்படி ஜெயிச்சு கொடுத்தாங்களோ, ஏன்னா பியூஷ் கோயல்லாம் இறக்கினாங்க. அந்த மாதிரி இது ஒரு சாதாரண வேலை கிடையாது. இது வந்து ஒரு முக்கியமான வேலை, முக்கியமான பொறுப்பாளர், நம்பிக்கை உள்ள ஒரு மனுஷங்கிட்ட இந்த வேலையை கொடுக்கணும். என்ன சார் நான் சொல்றது கரெக்டா சார்?
கரெக்ட், ரொம்ப பர்ஃபெக்ட்டு. அதுவும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இவங்க தூக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இது வந்து எவ்வளோ பெரிய இண்டிகேட்டர் தெரியுமா? ஏன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தை வந்து அசைக்க முடியாத மாவட்டம்னு கருதப்படுகிற ஒரு மாவட்டம். இந்த மாவட்டத்தில் ஒரு டோட்டல் ஸ்வீப்பை நோக்கி என்டிஏ போகும்னு சொல்லுங்க. அப்படின்னா மற்ற மாவட்டங்கள் என்ன கதியாகும்? அப்படின்னா ஓவராலாக இது எவ்வளோ பெரிய வெற்றியை நோக்கி என்டிஏ கொண்டு செலுத்தும்னு பாருங்க. இது வந்து ஒரு பெரிய இண்டிகேட்டராக மாறக்கூடிய ஒரு மாவட்டங்க. இன்றைக்கி ஒவ்வொன்றும் நெக்க நெக்காக இருக்குது. ஸோ ஏவாவேலுவை எதிர்த்து களமாடுறதுக்கு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஒரு சரியான நபரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போடணும்.
அடுத்த தொகுதி ஆரணி, DMK 41.29, ADMK 41.10, NTK 7.24, TVK 10.37. எப்படி சார் பார்க்குறீங்க?
அதே தான், அதே சேம் பேட்டர்ன்.
ஒரே மாதிரி வருது.
அதாவது இந்த நான் பார்த்த எலெக்ஷன்லலாம் அதே மாதிரி தான். நான் சொல்கிறது என்னென்னா, இது வந்து மகாராஷ்டிரா டெல்லி எலெக்ஷனில் என்ன ஹேண்டில் பண்ணாங்களோ அந்த மாதிரி தான், இந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ ஜூலை ஆகஸ்ட் மாதம் 2024 மகாராஷ்டிரா எலெக்ஷனை பார்க்கும்போது இந்த மாதிரி தான் நிறைய இருந்தது.
80 தொகுதிங்க இந்த மாதிரி க்ளோஸாக இருந்தது. அந்த 80 தொகுதியில் 80 அடிச்சாங்க Bjp கூட்டணி. அந்த மாதிரி அடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணாங்களோ அதை பண்ணணும்.
அது வந்து தொகுதி பங்கீட்டில் எப்படி பண்ணணும், இன் சச் அ மேனர் பண்ணணும். அப்படி பண்ணினா அது ஜெயிக்கலாம்.
அதே மாதிரி சார், இது வந்து இந்த மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் தயவுதாட்சியமே பார்க்கக்கூடாது. ரூத்லெஸ் பர்சன்ஸ் தான் தேவை. ஒவ்வொரு கேண்டிடேட்டும் ரூத்லெஸ்ஸாக இருக்கணும். அதே மாதிரி அதாவது இது என்னன்னா, இந்த கோவத்தை வந்து ஏவா வேலு மேலே இருக்கிற கோவத்தை திமுக மேலே கோவமா மு க ஸ்டாலின் மேலே கோவத்தை காமிக்கணும், ஆக்கணும்.
இல்லாமல்
அதுக்கு எடப்பாடி 2017 2021, மு க ஸ்டாலின் 21 to 25 என்ன நடந்திருக்கு திட்டங்கள், அதெல்லாத்தையும் கம்பேர் பண்ணி எல்லாம் போட்டாங்கன்னா இதை வந்து பிரேக் பண்ண முடியும்.
எடப்பாடியார் காலத்தில் நடந்தது ஸ்டாலின் காலத்தில் நடக்காமல் போனது. இந்த எல்லாத்தையும் கொண்டு போகணும். அதிருப்தியை கோபமாக மாற்றணும். இதுதான் ரொம்ப முக்கியம்.
ஓகே, அடுத்த தொகுதி செய்யாறு. DMK 43.01, ADMK 50.26, NTK 1.98, TVK 4.75. Sir, மற்ற தொகுதியில் DMK வந்து ஒரு 5% மேலே வாங்கினாங்க. இந்த தொகுதியில் TVK வந்து 5% கீழே வாங்குறாங்க. And the seat goes to ADMK.
Seeman 2% கீழே வந்து நிற்கிறாரு, ரோட்டுக்கு வந்துட்டாரு.
அதை விட ரொம்ப முக்கியம், இது வரைக்கும் எல்லாமே நெக்க நக்கா போயிட்டு இருந்ததில்ல, இல்லை
50%.
இதில் ஹேண்ட்ஸ் கிளியர் கட்டாக மெஜாரிட்டி வருது.
கிளியர் கட்டு டிஃப்ரென்ஸ் கவனிச்சிங்களா? திரும்ப அப்படியே பழைய ட்ராக் ஒன்று வருது பாருங்க.
இங்க வந்து தேமுதிகவும் முக்கியம், பாமகவும் முக்கியம்.
முக்கியம்.
ஸோ இங்கெல்லாம் வந்து எல்லா Bjp யும் முக்கியம்.
எல்லா கட்சியும் சார், அந்த ஹோல்
ஆனால் என்னன்னா Bjp தேமுதிக பாமக கிட்ட ரொம்ப சீட்லாம் கொடுத்துடக்கூடாத காரணம் ஏவா வேலு. அதுக்காக தான் நான் சொல்றேன். நான் அவங்க மேலே வந்து நான் கீழே நான் லேசாக மதிப்பு இல்லை. நான் சொல்ல வர்றது ஏவா வேலு ஹேண்டில் பண்ணணும்.
ஏவா வேலுங்கிற ஒரு நபரோட கம்பேர் பண்ணால் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப பலவீனமான கேண்டிடேட்ஸாக இருப்பாங்க.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்
அவர் ஈஸியாக ஊதிட்டு போயிடுவார்.
சார் போன எலெக்ஷனே வந்து கிட்டத்தட்ட 4% ஸ்விங்கில் தான் சார் ஜெயிச்சிருக்காங்க DMK. என்டிகே 5% வாங்கியிருக்கு, எம்என்எம் வந்து 1% வாங்கியிருக்கு. பட் விஜய் வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் வாங்குறது கொஞ்சம் 4.75 தான் வாங்கியிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு கிளியர் கட் மெசேஜாக இருக்குது.
வாங்கியிருக்காரு. ஏன்னா அது அனதர் திங் ரூரல் கான்ஸ்டியூன்சி தானே செய்யாரலாம்.
செய்யார் ரூரல் கார்டி கரெக்ட், ஒரு கிளியர் கட் மெசேஜாக இருக்குது சார். அடுத்த தொகுதி Vandavasi, 56.91 DMK, 34.57 ADMK, 4.96 NTK, 3.55
22% difference.
இல்லை, அனதர் திங் வந்து இங்கே வந்து ப்ராபப்ளி
பிச்சாண்டியோட டெப்டி ஸ்பீக்கர் பிச்சாண்டியோட கண்ட்ரோலில் இருக்கிற தொகுதி இது.
ஸோ Vandavasi அதிமுகவுக்கு வராத வாசி.
I think சேஃபா வராத வாசி. அதே மாதிரி விஜய்க்கு செல்ஃப் கூட எடுக்கல, சீமான் ரோட்டுக்கு போயிட்டாரு.
வராத வாசி. அந்த எஸ் அம்பேத்கர்னு சொல்லிட்டு அங்கே ஒரு கேண்டிடேட் சார். இது பிச்சாண்டி அவர்கள் கையில் இருக்குது.
இங்க வந்து தேமுதிகவும் முக்கியம்.
அம்பேத்கர் கையில் கிட்டத்தட்ட லாஸ்ட் 2 டைம்ஸ் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சிருக்காரு.
அண்ட் எம்எல்ஏ மேலே எந்த ஒரு அதிருப்தியும் இல்லை, அது வந்து ரொம்ப கிளியராக தெரியுது. அடுத்த தொகுதி Gingee, DMK 57.48, ADMK 33.55, NTK 4.99, TVK 3.99.
இந்த தொகுதி எப்போதுமே ஜெஞ்சி ராமச்சந்திரன் ஒருத்தர் இருப்பார். அவர் முதல்லயே சொல்லுவாங்க ஜெயிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இப்போ மஸ்தான், அது ஒரு ஃபோர்ட். ஜெஞ்சி கோட்டை தான், அதுவும் ஃபோர்ட் தான். அந்த ஃபோர்ட்னு ப்ரூவ் ஆயிடுச்சு இப்போ DMK.
இன்னொன்று, அது வந்து முஸ்லீம்ஸுடைய ஃபோர்ட்டும் கூட.
அதிகம்
நிறைய இப்போ வக்பு சம்மந்தப்பட்ட கான்ட்ரவர்சிலாம் வந்துல்ல, அதில் அங்கே செஞ்சியை மையமாக கொண்டு வக்பு சொத்து தொடர்பான நிறைய சர்ச்சைகள் உண்டு, நிறைய கேஸு வழக்கு எல்லாம் போயிட்டுருக்கு.
எல்லா பில்டிங் அங்கே மாட்டிட்டு.
செஞ்சி மஸ்தான் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஹெவி வெயிட்டுங்க. ஸோ அது ஒரு பெரிய ஃபேக்டர். அந்த சிறுபான்மையின ஓட்டு இன்டாக்ட் அப்படியே DMK க்கு, அதில் வந்து யாருமே மாற்ற முடியாது.
ஸோ ஒரு டேக்அவே இருக்குது, இங்கே முஸ்லீம்ஸ்கள் அதிகமாக இருக்காங்க, விஜயோட பர்ஃபார்மன்ஸ் இல்லை. ஸோ ஒரு கிறிஸ்டியன் ஓட்டம் மட்டும்தான் உடைக்கிறான்றது அகைன் ப்ரூவ் ஆகுது,
தெளிவாக தெரியுது, அது ரொம்ப தெளிவாக தெரியுது. ஆனால் முஸ்லீம் ஓட்ஸ் அப்படி இருக்கிறப்போ திட்டவட்டமாக அங்கே DMK வெற்றி பெறுவது உறுதியாகுது.
அடுத்த தொகுதி Mailam, DMK 35.55, ADMK 56.21, 4.19 NTK, TVK 4.05. CV சண்முகமோட sheet.
CV Shanmugam ஸ்ட்ரீட்டை நிற்க வேண்டிய தொகுதி. விழுப்புரத்தில் அங்கெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணுறதோட நேராக மயிலமில் போய் நின்றுடலாம். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இன்னொரு சீட்டை கொடுத்துட்டு இங்கே வந்து சிவி சண்முகம் நின்று, CV Shanmugam in fact CV சண்முகத்தோட கண்ட்ரோலே தெரியுது. விழுப்புரம் மாவட்டம் ஃபுல்லாக பாருங்கள். விழுப்புரம் மாவட்டம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படி ADMK வந்து பர்ஃபார்ம் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரிய வரும்.
மயிலம் சூப்பரான கான்ஸ்டியூன்சி. 20% லீடு ADMK எடுக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இவர் சொன்ன மாதிரி சிவி சண்முகம் நிற்கலாம், ஆனால் எனக்கு அதில் வேறுபட்ட கருத்து உண்டு. சிவி சண்முகம் மாதிரியான ஒரு ஹெவி வெயிட் இவ்வளோ ஈஸியான தொழில் நிற்கக்கூடாது. இந்த பெல்ட்லேயே இருக்கக்கூடிய டஃப்பான தொழில்னா கூடுதலாக ஒரு தொகுதி என்டிஏவுக்கு கிடைக்கும். இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கிறப்ப யார் வேணாலும் ADMK சார்பில் நின்று ஜெயிச்சிருவாங்க.
அப்படின்னா இன்னொரு தொகுதி இருக்குது, அதை நான் சொல்கிறேன், வரும்போது சொல்கிறேன்.
அதை சொல்லுங்க.